Hello friends, வணக்கம். Welcome back to our channel. And இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பர்த்டே vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. அண்ட் ஒரு ஆளுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அது யார் என்ன அப்படிங்கிறத வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்ணு என்ன தங்கம், இங்க பாருங்க. ஏய் என்னடு, என்ன சாமியா, இங்க பாருங்க பாருங்க பாரு, என்ன? ஏய் விடு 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 விடு, பிடிச்சிக்கோ. ஐ வாயில கை வைக்க கூடாது, வாயில கை வைக்க கூடாது. ஏய் விடு விடு. ஓ அழகா.
பாட்பே இருக்கான்னு தெரியலையே, ஜிபே மட்டும் தான் இருக்கு.
ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து கேக் வாங்க போறோம். வரேன் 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 வரேன். ஒரு ஆள் பாருங்களேன் எவ்வளவு கியூட்டா. கண்ணா பாபு இங்க பாரு, அழகா போட்டோ போஸ் கொடு. கண்வி கண்வி இங்க பாரு கண்வி. லட்சுமி உள்ள போ. லட்சுமி எங்க இருக்கா? உள்ள போ. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் ஷாப்புக்கு வந்து வந்திருக்கோம். கேக் ஷாப்பில் வந்து கேக் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு. யாருக்கு அப்படின்னா என்னோடய சிஸ்டருக்கு வந்து பர்த்டே. ஸோ அதுக்காக வந்து கேக் வாங்கிட்டு போய் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கேக் வாங்கிட்டு தான் வந்து போக வந்தோம். பட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பப்ஸ் வந்து ஜஸ்வி வாங்கினா சுத்தமாக நல்லாவே இல்லை, ஒஸ்ட்டுங்க, உள்ளே வேகவே இல்லை. ரிட்டன் கொண்டு கொடுத்துட்டு பாருங்கள் வேகவே இல்லை அப்படின்னு சொல்கிறேன். மறுபடியும் புது பப்ஸ் வாங்கினா அதுவும் வேகவே இல்லை, ஒஸ்ட்டு. ஃபைனலாக அரைவ்டு.
ஆ பரவாயில்லையே, நீ எப்படியா இருக்க? டவுசர் இருக்கணும் இங்கே தான்.
வீட்டுக்கு வந்தப்பறம் டவுசர் கனமா கேட்குறாரு.
ஆ இருக்கலையா?
எடுக்கல எடுக்கல.
நான் யாரு? யாரு?
ஹாய், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? புது ரூமுக்கு வந்தோடனே எல்லாம் புதுசா மாறிட்டீங்க.
நல்லா இருக்கீங்களா?
இந்த வீடு வந்து கொஞ்சம் அசிங்கமா இருந்தது, திங்ஸ் இருந்தோட.
ஏ இல்லை இல்லை, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு வீடு.
பரவாயில்ல, அதெல்லாம்
டிசம்பர்
இந்த வீடு கொஞ்சம் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த வீட்டோட.
வீடு சைஸ் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ சைஸு பரவாயில்ல எனக்கு இந்த வீடு.
பெருசா இருக்கு என்ன?
எனக்கு தெரியல.
பாபா பாபா
அடி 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 அடி
குட்டி எங்குட்டு சாமி, எங்குட்டு அறிவழகி.
என்ன ஆச்சு?
அம்மாடா
அழு விட்டாங்களா?
சரிம்மா.
அசிங்கமா இருக்குப்பா.
ஹேர் ஸ்டைல் அசிங்கமா இருக்கா?
அசிங்கமா இருக்கு. நான் போய் மேல இது பண்ணிட்டு வந்துட்டுங்களா?
போய் மேக்கப் போட்டு வாங்க, நாங்க வெயிட்
உங்களை பார்த்தோன்னே அழுவ ஸ்டார்ட் பண்ண போறான்னு
அதான் அவங்க அம்மா இருப்போம்.
பண்றோம் அரை மணி நேரம்.
நான் எதுக்கு இருந்தாலும் அம்மா தான் போகணும்.
ஏய், நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இல்லையா ஹேர் ஸ்டைல்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உஷான்ற பேர் தெரியும்.
சுபா, உஷா, உஷா போ, உஷா உள்ள.
வா உள்ள,
வாங்க எல்லாரும் வாங்க.
ஏக்கா அவளை கூட்டு போக உள்ள.
வாயா உள்ள வாயா வாயா.
அட பரவாயில்ல, வாங்க.
நீங்க வெளிய போனா அழகா நீங்க பார்த்தேன் அன்னைக்கு போட்டதுல.
யாரு?
வாங்க எல்லாரும்.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
போதும் மணி, போதும் மணி.
சுபாக்கா, சுபாக்கா, சுபா.
சாரி, அது
என்ன அமைதியாயிட்டீங்க?
Happy birthday to you. Happy birthday போது பொண்ணு.
அப்படியா?
ஏ வா கண்ணி வாய பாரு, கண்ணி வாய பாரு, கண்ணி
Thank you மாமா சொல்லு.
வா ஜஸ்வி வா.
என்ன என்ன நீங்க உங்க சி- குள்ளிக்கு அடுத்து சித்தியை ரெடி பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏ ஜஸ்வி,
கண்ணி கூட்டவே இல்லை பாரு இவன்.
ஜஸ்வி, குள்ளி சித்தி கூட்டு போறியா?
ஜஸ்
ஐயோ, பாத்தியா இல்லையா அந்த பிள்ளைய?
அடங்.
போட்டோக்கு எப்படி போஸ் கொடுக்குது பாத்தியா?
ஏ ட்ரைனிங், ட்ரைனிங் வேற ஒண்ணும் இல்ல, ட்ரைனிங்.
போட்டோ பாரு, போட்டோ பாரு.
கண்ணு
கண்ணு ம் கண்ணு கூடுங்க.
கண்ணு என்னடி?
மாயத்தோட செல்லக்குட்டி.
ஐ செம டேஸ்டுடி.
ஏ வாயை நாக்கு தூக்குது பாத்தியா?
கண்வி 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 மேம்.
கண்ணி கத்தி அங்க பாரு அழகா போட்டாங்க.
மாமா உங்க கண்ணை காணாம், உங்க கண்ணை காணாம்.
பாத்தியா இல்லையா?
கண்ணு காணாம
புள்ளி கூட கொஞ்ச நாள் ட்ரைனிங் போலான்னு இருக்கேன். கண்ணை திறந்து பார்க்க.
இந்தாங்க இந்தாங்க சுபாக்கா.
வந்து கேக் எடுத்துங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீ கேக் நீ கேக் வாங்கி ஊட்டி விடு, சித்திக்கு ஊட்டி விடு.
உனக்கு
சாக்லேட் சாக்லேட் வாங்கிட்டு இல்ல புள்ள.
சித்தி, நீ ஊட்டி விடு சாமி சித்திக்கு.
உள்ள கேட்டுடுச்சு, சாக்லேட் எடுத்து கொடுக்கலையா?
உள்ளுக்கு சாக்லேட் வாங்கிட்டு நம்மளுக்கு.
உள்ள சாக்லேட் கேட்காத.
நான் ஊட்டுறேன், போதும்
ஃபேஸ்ல அப்ல.
இந்த
போதா.
எல்லா இடத்துலயும் விட்டுவாங்க நமக்கு. அங்கேயும் ஒரு விட்டு, இங்கேயும் ஒரு விட்டு.
எங்கடி ஊட்டுன? ஐயோ ஐயோ இருடி, ஊட்டி தொலைடி, இருடி
ஆ.
நம்ம வெட்டுவீங்க.
போத இருடி சுபா.
இருடி.
ஐயோ happy birthday to you.
ஏ போதா, வாய மூடுல.
சித்திக்கு அப்படியே ஊட்டி விடு.
அங்க நம்ம
ஜஸ்வி நீ சித்திக்கு அப்பி விடு, கிரீம் அப்பி விடு.
ஏன் ஃபுல்லா அப்படியே போடு சித்திக்கு.
அப்பு போ.
வேணாம் ஏன்?
இல்ல வேணாம்.
வீடியோ.
போடு.
நான் நீ வேணா, நீ போய் நின்னு எடுக்கிற.
நான் போட்டோ எடுக்கிறேன். நீ போய் நான் எடுக்கிற போ.
ஜஸ்வி கண்ணு வச்சுட்டா பாரு, நீ வா.
வா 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 வா.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
எடுத்தாச்சு.
மன்னிச்சிருவா, மறைச்சிக்கவா?
இல்ல இது போட்டு வைங்க.
லட்சுமி போ, அழகா பண்ணி நில்லுக்கோ.
சித்திட்டு போயிடும்.
ஏன் ஷை பண்ற? குட் கேர்ள் தானே.
சிரிச்ச கூட
சரி சித்தி
அங்க புரட்டி போய்.
இல்லாம போலீஸ் பாரு.
<laughs>
என் தங்கமே.
தங்கமே.
ஆ, அப்படி இரு.
சொல்லு, எங்க வீட்டு அழகியே,
சாமி.
எங்க வீட்டு சாமியா இது, அங்க ஒரு எங்க வீட்டு சாமியா இது, எங்க வீட்டு அழகியா இது.
சாமி. கிரைண்டருக்குள்ளார அரிசியை போட்ட மாதிரி.
இப்படி காட்டினா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். குட்டி என்னடி சாப்பிடுது, என்னடி இது? அச்சச்சோ, ந, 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 ந.
எவ்வளவு நேரம் பிரிப்ப? சீக்கிரமா பிரிச்சு வெளியே அது பாருடி, பல்லு இருக்குது.
அட பிரிச்சு உள்ள பிச்சை கிடைக்குமா? அந்த பிச்சை பிச்சை எடுப்பாங்களா அந்த மாதிரி இருக்குடா.
நரங்குதுடி. யம் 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 யம்.
மேல அப்படியே போட்டு காமி.
இரு வரேன், இரு வரேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நிறைய கலர் எடுத்து வச்சு இவள் இந்த கலர் தான் வேணும் அப்படின்னா. சரி ஓகே, இதான் அவ கலர் நல்லா தான் இருக்கும்.
இதான் உனக்கு பிடிச்ச கலரா?
உனக்கு மஞ்சள் நல்லா இருக்கு.
ஆ?
ஓபன் பண்ணி விரிச்சு போடு.
அவளை தூக்கு, அவளை தூக்கு, அவளை தூக்கு, அவளை தூக்கு, அவளை தூக்கு, அப்படி தூக்கு.
நல்லா இருக்கும் உன் கலருக்கு.
ம்.
மாமா நல்லா இருக்கா மாமா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மாமாவே பார்க்கல இன்னும்.
தூக்குடி, தூக்குடி.
உங்க பிள்ளை என்ன கலர் தெரியுமா?
அடி.
ஃபைனலாக வந்து பர்த்டேலாம் நல்லபடியாக கொண்டாடிட்டு வந்தாச்சு. அண்ட் டைம் பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரியான பசி. ஸோ மாமா வந்து சாப்பிடல, நாங்களும் யாருமே வந்து சாப்பிடவே இல்லை. கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீடு கிட்ட வந்தோடனே கருப்பட்டி காஃபி வந்து இப்போ புதுசாக வந்து டிஃபன் கடை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து உணவகம் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து நைட்டு மிட் நைட் வரைக்கும் இருக்குது, two o'clock three o'clock வரைக்கும் கூட இருக்குது ஷாப்பு. ஸோ அங்கே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு.
Thank you. ஏ கண்ணு இங்க பாருங்க, கண்ணு வாயில வச்சு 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 என்ன பண்ணிட்டா பாருங்க.
அண்ட் என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நான் எப்போவுமே எந்த ஹோட்டல் போனாலும் எல்லாருமே என்ன ஆர்டர் பண்ணுவாங்க, தோசை அப்படின்னு ஆர்டர் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே எந்த ஹோட்டல் போனாலும் பொங்கல், வெண்பொங்கல் தான் ஆர்டர் பண்ணுவேன். எனக்கு வெண்பொங்கல் சாம்பார் சட்னி ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா ஹோட்டல்லையும் ஒன்ஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். எனக்கு ரொம்ப இப்போ ஃபேவரட் வெண்பொங்கல் அப்படின்னா வெண்பொங்கல் இல்லை, சாப்பாடு வெஜிடேரியன் அப்படின்னா நான் வந்து இந்த ஹோட்டல் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் நைட்டு ஒரு மணிக்கு வெண்பொங்கல் இங்கே தான் வந்து கிடைக்கும் ஷோராக. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து எனக்கு வந்து இந்த செட் தோசை வடகரி, சென்னை அப்படின்னா வடகரி வந்து ஃபேமஸ்ஸு. ஸோ அதை சாப்பிட்டு பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை.
ஃபைனலாக.
வந்து சாப்பிட்டுட்டேன். பட் டேஸ்ட் வந்து எனக்கு வந்து வடகரியும் செட் தோசையும் அந்தளவுக்கு பிடிக்கல. ஸோ இங்கே வந்து பூண்டு தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த விளாக் உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Until then, bye.
Bye. Bye.